இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ரஜினிகாந்த் வர்சஸ் விஜயகாந்த் ரெண்டு பேரோட படங்களின் கிளாஷை தான் பார்க்க போறோம். டோட்டலா 17 முறை நேரடியா ரஜினிகாந்த் விஜயகாந்த் படங்கள் மோதி இருக்கு. யாரோட படம் வெற்றி அடைஞ்சது, ஒரே நாள்ல எந்தெந்த படங்கள் ரிலீஸ் ஆச்சு, ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணும்போது வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாத பாருங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1985 தமிழ் நியூ இயர் அன்று முதல் முறையா ரஜினிகாந்த் விஜயகாந்த் படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ரஜினியின் நான் சிகப்பு மனிதன், விஜயகாந்தின் ராமன் ஸ்ரீராமன் படம் ரிலீஸ் ஆச்சு. ரஜினி, அம்பிகா, பாக்யராஜ் நடித்த நான் சிகப்பு மனிதன் 100 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடி வெற்றி அடைஞ்சது. விஜயகாந்தின் ராமன் ஸ்ரீராமன் படத்துல டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருப்பார். எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல, ஃபிளாப் ஆயிடுச்சு. ஸோ முதல் மூவில ரஜினிகாந்த் தான் வின் பண்றாரு. அடுத்து ரெண்டாவது கிளாஷ்ல ரஜினிகாந்த் விஜயகாந்த் 1986 தீபாவளி அன்று ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்துக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. தர்ம தேவதை, தழுவாத கைகள். ரஜினிகாந்துக்கு மாவீரன் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆச்சு. தர்ம தேவதை படத்துல விஜயகாந்த், ராதிகா நடிச்சிருப்பாங்க. இந்த மூவி 100 நாட்களுக்கு மேல ஓடி நல்ல வெற்றி கிடைச்சது. பாக்ஸ் ஆபீஸ் வேற லெவல் கலெக்ஷன் ஆச்சு. தழுவாத கைகள்ல விஜயகாந்த், அம்பிகா நடிச்சிருப்பாங்க. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. இந்த படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. ரஜினிகாந்தோட மாவீரன் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறல, படம் சரியா ஓடல, ஃபிளாப் ஆயிடுச்சு. சோ இந்த கிளாஷ்ல விஜயகாந்த் தான் வின் பண்ணாரு. அடுத்து விஜயகாந்த் ரஜினிகாந்த் மூணாவது கிளாஷ் 1987ல ரெண்டு கிளாஷ் நடந்தது. ரஜினிகாந்தோட வேலைக்காரன் படமும் விஜயகாந்தோட வேலுண்டு வினையில்லை படமும் ரிலீஸ் ஆச்சு. வேலைக்காரன் படத்துல ரஜினிகாந்த், அமலா நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சது. 175 நாட்களுக்கு மேல ஓடி பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. விஜயகாந்தோட வேலுண்டு வினையில்லை அந்த அளவுக்கு நல்லா போல, படம் ஃபிளாப் ஆயிடுச்சு. ஸோ இந்த மோதல்ல ரஜினிகாந்த் தான் வின் பண்ணியிருக்காரு. அடுத்து நாலாவதா அதே வருஷம் 1987 ரஜினிகாந்த் விஜயகாந்த் படம் ரிலீஸ் ஆச்சு. ரஜினியோட மனிதன் படம் ரிலீஸ் ஆச்சு. விஜயகாந்துக்கு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. சட்டம் ஒரு விளையாட்டு, உழவன் மகன். ரஜினிகாந்தோட மனிதன் படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சது. சூப்பர் டூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. தேட்டர்ல 175 நாட்களுக்கு மேல ஓடி நல்ல வெள்ளி விழா கண்ட படமா அமைஞ்சது. விஜயகாந்தோட சட்டம் ஒரு விளையாட்டு, உழவன் மகன் ரெண்டு படமும் மக்களிடையே ஓரளவுக்கு வரவேற்பு கிடைச்சது. சூப்பர் ஹிட் படம் தான். ஆனா கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரஜினிகாந்தோட மனிதன் படம் தான் நிறைய நாள் தேட்டர்ல ஓடுச்சு. ஸோ இந்த மோதல்ல ரஜினிகாந்த் தான் வின் பண்றாரு. அடுத்து ஐந்தாவதா ரஜினிகாந்த் விஜயகாந்தோட கிளாஷ். 1988 செப்டம்பர் ரஜினிகாந்தின் தர்மத்தின் தலைவன் படமும் விஜயகாந்தோட செந்தூர பூவே படமும் ரிலீஸ் ஆச்சு. தர்மத்தின் தலைவன் படத்துல ரஜினி, பிரபு, சுகாசினி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. செந்தூர பூவே படத்துல விஜயகாந்த், ராம்கி இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. 200 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடுச்சு. ரஜினிகாந்தோட தர்மத்தின் தலைவன் படம் சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சாலும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது செந்தூர பாண்டி படம் தான் தேட்டர்ல 200 நாட்களுக்கு மேல ஓடினதுனால இந்த முறை விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. அடுத்து ஆறாவதா 1988 தமிழ் நியூ இயர் என்று ரஜினிகாந்தோட குரு சிஷ்யன் படமும் விஜயகாந்தோட உள்ளத்தில் நல்ல உள்ளம் படமும் ரிலீஸ் ஆச்சு. குரு சிஷ்யன் படத்துல ரஜினி, பிரபு, கௌதமி நடிச்சிருப்பாங்க. மக்களிடையே அமோக வரவேற்பு கிடைச்சது. 175 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடி மிகப்பெரிய வெள்ளி விழா சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. விஜயகாந்தோட உள்ளத்தின் நல்ல உள்ளம் படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, ஃபிளாப் ஆயிடுச்சு. ஸோ ரஜினி தான் இந்த கிளாஷ்ல வின் பண்றாரு. அடுத்து ஏழாவதா 1988 தீபாவளி அன்று ரஜினியின் கொடி பறக்குது படமும் விஜயகாந்தின் உழைத்து வாழ வேண்டும் படமும் ரிலீஸ் ஆச்சு. ரஜினியின் கொடி பறக்குது படம் மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல, ஸோ ஃபிளாப் ஆயிடுச்சு. விஜயகாந்தோட உழைத்து வாழ வேண்டும் படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. ஸோ ரெண்டு படமும் ஃபிளாப் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அடுத்து எட்டாவதா 1989வது வருஷம் ரஜினிகாந்தின் மாப்பிள்ளை படமும் விஜயகாந்தோட இரண்டு படங்கள் ரிலீஸ் ஆச்சு. மாப்பிள்ளை படத்துல ரஜினியோட அமலா இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. 200 நாட்களுக்கு மேல ஓடின மிகப்பெரிய சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவியா அமைஞ்சது. விஜயகாந்தோட இரண்டு படங்கள் தர்மம் வெல்லும், ராஜநடை ரெண்டு படமும் ஆவரேஜ் மூவின்னு சொல்லலாம். சோ இந்த கிளாஷ்ல ரஜினிகாந்த் தான் வின் பண்றாரு. அடுத்து ஒன்பதாவதா 1990வது வருஷத்துல ரஜினியோட பணக்காரன் மூவியும் விஜயகாந்தோட புலன் விசாரணை மூவியும் ரிலீஸ் ஆகுது. ரஜினிகாந்தோட பணக்காரன் மூவிக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட், நல்ல கலெக்ஷன் கிடைச்சது. 175 நாட்களுக்கு மேல ஓடி நல்ல வெள்ளி விழா கண்ட மிகப்பெரிய சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. விஜயகாந்தோட புலன் விசாரணை மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சது. ஆனா கம்பேர் பண்ணும்போது ரஜினியோட பணக்காரன் மூவி தான் நிறைய நாள் தேட்டர்ல ஓடுச்சு. ஸோ இந்த கிளாஷ்ல ரஜினிகாந்த் தான் வின் பண்றாரு. அடுத்து பத்தாவதா 1991ஆம் வருடம் தீபாவளி அன்னைக்கு ரஜினியோட தளபதி படமும் விஜயகாந்தோட மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் படமும் ரிலீஸ் ஆச்சு. தளபதி படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சது. மணிவண்ணன் டைரக்ஷன்ல எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் ஹிட் மூவி.
தளபதி படம் எந்த அளவுக்கு சூப்பரா ஓடுச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 150 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடின ஒரு பெரிய சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் மூவி. விஜயகாந்தோட மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. ஸோ இந்த கிளாஷ்ல ரஜினிகாந்த் தான் வின் பண்றாரு. அடுத்து 11வதா 1992 பொங்கல் அன்னைக்கு ரஜினியின் மன்னன் திரைப்படமும் விஜயகாந்தின் சின்ன கவுண்டர் திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. பி வாசுவோட டைரக்ஷன்ல மன்னன் படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்தது. 175 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடின பிளாக் பஸ்டர் வெள்ளி விழா மூவியா அமைஞ்சுது. விஜயகாந்தோட சின்ன கவுண்டர் படமும் நல்ல வரவேற்பு கிடைச்ச படம். 200 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடிச்சு மக்களிடையே அமோக வரவேற்பு கிடைச்சது. ரெண்டு படத்தை கம்பேர் பண்ணும்போது சின்ன கவுண்டர் படம் தான் நிறைய நாள் தேட்டர்ல ஓடின படம்னு சொல்லலாம். ரெண்டு படமும் சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. கம்பேர் பண்ணும்போது விஜயகாந்த் தான் வின் பண்றாரு. அடுத்து 12வதா 1992ஆம் வருடம் தீபாவளி அன்னைக்கு ரஜினியோட பாண்டியன் படமும் விஜயகாந்தோட காவிய தலைவன் படமும் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படமும் ஃபிளாப் தான், சரியாவே ஓடல. அடுத்து 13வதா 1993ஆம் வருடம் பிப்ரவரி 18 ரிலீஸ் ஆச்சு. ரஜினியோட எஜமான் திரைப்படமும் விஜயகாந்தோட ஏழை ஜாதி திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. எஜமான் படம் வேற லெவல்ல ஓடுச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சது. 175 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடி மிகப்பெரிய வெற்றி பெற்ற வெள்ளி விழா திரைப்படமா எஜமான் அமைஞ்சது. விஜயகாந்தோட ஏழை ஜாதி திரைப்படம் சரியா ஓடல. ஸோ ரஜினி தான் இந்த கிளாஷ்ல வின் பண்றாரு. அடுத்து 14வதா 1993 ஜூன் மாதம் ரஜினியின் உழைப்பாளி திரைப்படமும் விஜயகாந்தின் சக்கரை தேவன் திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. உழைப்பாளி திரைப்படம் 150 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடிச்சு. மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சது. விஜயகாந்தோட சக்கரை தேவன் திரைப்படம் சரியா ஓடல, ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ இந்த கிளாஷ்ல ரஜினி தான் வின் பண்றாரு. அடுத்து 15வதா 1994ஆம் வருடம் தமிழ் நியூ இயர் அப்போ ரஜினியோட வீரா திரைப்படமும் விஜயகாந்தோட ஆனஸ்ட்ராஜ் திரைப்படமும் வெளியாச்சு. வீரா திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைச்சது. 150 நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடின ஒரு சூப்பர் ஹிட் மூவியா அமைஞ்சது. ஆனஸ்ட்ராஜ் திரைப்படத்துக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சது. கம்பேர் பண்ணும்போது வீரா திரைப்படம் தான் தேட்டர்ல நிறைய நாள் ஓடுச்சு. ஸோ ரஜினியோட வீரா திரைப்படம் தான் இந்த கிளாஷ்ல வின் பண்ணுச்சு. அடுத்து 16வதா 1995 பொங்கல் அப்ப ரிலீஸ் ஆச்சு. ரஜினியோட பாஷா திரைப்படமும் விஜயகாந்தோட கருப்பு நிலா திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. பாஷா திரைப்படம் ரஜினியோட படங்கள்லயே பெரிய பிளாக் பஸ்டர் மூவின்னு சொல்லலாம். சூப்பரா ஓடின ஒரு திரைப்படம் பாஷா. 365 நாட்களுக்கு மேல தேட்டர்ல அமோகமா ஓடின திரைப்படம். மக்களிடையே செம்ம வரவேற்பு கிடைச்சது. பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனும் வேற லெவல்ல கலெக்ஷன் ஆச்சு. கருப்பு நிலா திரைப்படமும் நல்ல வரவேற்பு கிடைச்ச ஒரு சூப்பர் ஹிட் மூவி தான். ஆனா கம்பேர் பண்ணும்போது ரஜினியோட பாஷா படம் தான் நிறைய நாட்கள் தேட்டர்ல ஓடுச்சு. ஸோ ரஜினி தான் இந்த முறை வின் பண்றாரு. அடுத்து 17வதா 1999ஆம் வருடம் தமிழ் புத்தாண்டன்று ரஜினியின் படையப்பா திரைப்படமும் விஜயகாந்தின் பெரியண்ணா திரைப்படமும் ரிலீஸ் ஆச்சு. மக்களிடையே படையப்பா திரைப்படத்துக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. பெரியண்ணா திரைப்படம் ஒரு ஆவரேஜ் மூவியா அமைஞ்சது. ஸோ இந்த கிளாஷ்ல ரஜினி தான் வின் பண்றாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.